அன்னையே ஆரோக்கிய தாயே, அருட்கடலே அம்மா, தன்னையே தந்துலகைத்தான் மீட்க வந்தவராம் மன்னவராம் ஆண்டவரை மகனாக தந்தவளே, உன்னையே நம்பி வந்தேன், உற்ற துணை செய் அம்மா. அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, துணை செய்வாய் நீயே ஆரோக்கிய தாயே, துணை செய்வாய் நீயே ஆரோக்கிய தாயே. எம்மான் இயேசுவை தந்தவள் நீயே, எங்கள் நலம் காக்க வந்தவள் நீயே. எம்மான் இயேசுவை தந்தவள் நீயே, எங்கள் நலம் காக்க வந்தவள் நீயே. உம்மால் ஆகாத செயல் இல்லை தாயே, உம்மால் ஆகாத செயல் இல்லை தாயே, உலகத்தின் அன்புக்கு எல்லையும் நீயே. அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, துணை செய்வாய் நீயே ஆரோக்கிய தாயே. பிறை சூடும் உன் பாதம் கண்ணீரால் நனைத்தே, பிறை சூடும் உன் பாதம் கண்ணீரால் நனைத்தேன். மறை தந்த மகனிடம் சொல்ல நான் அழைத்தேன், மறை தந்த மகனிடம் சொல்ல நான் அழைத்தேன். கரையில்ல கடலான அனைத்துக்கும் வித்தே, கருணையின் ஒளியான கடவுளின் முத்தே. அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, துணை செய்வாய் நீயே ஆரோக்கிய தாயே. துன்பங்கள் என்னை வந்து தொடராமல் தாயே, அன்பான உன்னிழல் அண்டி நிற்கேயே.
துன்பங்கள் என்னை வந்து தொடராமல் தாயே, அன்பான உன்னிழல் அண்டி நிற்கேயே. கண் போல என்றுமே காப்பவள் நீயே, கடலாளும் வேளாங்கண்ணி தாயே. அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, துணை செய்வாய் நீயே ஆரோக்கிய தாயே. அம்மா ஆரோக்கிய தாயே, ஆரோக்கிய தாயே.